வியாழன் என்கின்ற கிரகத்தினுடைய தாக்கத்தினை அதிகமாக பெற்ற நாள் இது அப்படிங்கிறதுனால்தான் இந்த நாளை வியாழக்கிழமைன்னு சொல்றா. தேவகுருவாகிய ப்ரஹஸ்பதி என்று அழைக்கப்படக்கூடிய அந்த வியாழன் என்கின்ற கிரகத்தினுடைய தாக்கத்தினை பெற்ற நாளை நாம் குருவாரம் என்ற பெயரிலே அழைக்கிறோம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் சொல்லி பார்த்தோம்னா, வியாழக்கிழமையை ஏன் குருவாரம் என்று அழைக்கிறோம், ராகவேந்திரர், சாய்பாபா போன்ற குருமார்களை வியாழக்கிழமை நாளிலே ஏன் வழிபடுகிறோம் அப்படிங்கிற ஒரு கேள்விக்கான விடையைத்தான் பார்க்க போகிறோம். வியாழன் அப்படிங்கிறது இப்ப நம்ம கிழமைகள் அப்படின்னு வரும்பொழுது இந்த கிழமைகளினுடைய பெயர்களை எப்படி தீர்மானித்திருக்கிறார்கள்? நவ கிரகங்களை கொண்டுதானே. ஆக வியாழன் என்கின்ற கிரகத்தினுடைய தாக்கத்தினை அதிகமாக பெற்ற நாள் இது அப்படிங்கிறதுனால்தான் இந்த நாளை வியாழக்கிழமைன்னு சொல்றா. அந்த நவ கிரகங்களிலே இருக்கக்கூடிய அந்த வியாழனுக்கு ப்ரஹஸ்பதி என்ற பெயர் உண்டு. இந்த ப்ரஹஸ்பதி என்கின்ற அவர்தான் இந்த தேவர்களுக்கெல்லாம் குருமார்களாக விளங்கக்கூடியவர். தேவகுரு அசுரகுருங்கிற மாதிரி பிரிப்பா தெரியுமா? அசுரகுரு என்று யாரை சொல்வார்கள் சொல்லி பார்த்தோம்னா சுக்கராச்சாரியாரை சொல்வார்கள். இப்போ ஒரு வெள்ளிக்கிழமை நாள் அப்படின்னு வரும்பொழுது அது சுக்கிரவாரம் தான் சொல்லுவோமே தவிர, ஏன் அவர் அசுரகுரு தானே, அந்த நாளை கூட குருவாரம் என்று அழைக்கலாமே என்று நம்மால் அழைக்க இயலவில்லை. ஏன்னு சொன்னா அவர் அசுரர்களுக்கு பாடம் நடத்துகிறார். நாம் அசுரனாக இருக்க வேண்டுமா அல்லது நாம் மனிதர்களாக இருக்க வேண்டுமான்னு சொன்னா தேவர்களுக்கெல்லாம் பாடம் எடுக்கக்கூடிய அந்த தேவ குணம் என்பது நம்மிடத்திலே வர வேண்டும் என்பதற்காகத்தான் தேவர்களுக்கெல்லாம் பாடம் சொல்லி தரக்கூடிய அவர்களுடைய குருவாகிய அந்த தேவ குருவாகிய ப்ரஹஸ்பதி என்று அழைக்கப்படக்கூடிய அந்த வியாழன் என்கின்ற கிரகத்தினுடைய தாக்கத்தினை பெற்ற நாளை நாம் குருவாரம் என்ற பெயரிலே அழைக்கிறோம். ஆக இந்த குருவாரம் என்பது குருக்கள், அதாவது குரு அப்படின்னு சொன்னா ஆசிரியர்னு எடுத்துக்கலாமே, வாத்தியார்னு எடுத்துக்கலாம். இந்த வாத்தியார்களுக்கெல்லாம் ஒரு உகந்த நாளாகவே பார்க்கப்படுகிறது. ஏன் என்ற காரணம், அடிப்படை காரணம் என்னன்னு சொன்னா தேவர்களுக்கெல்லாம் குருவாக இருக்கக்கூடிய அந்த வியாழன் என்கின்ற கிரகம், அந்த கிரகத்தினுடைய தாக்கம் பெற்ற நாள் இது அப்படிங்கிறதுனாலதான் இந்த நாளுக்கு வியாழக்கிழமை என்றே பெயர். இந்த நாளிலே நாமும் நமக்கு பாடம் நடத்தக்கூடிய, நம்மை வழிநடத்தக்கூடிய அந்த குருமார்களை வணங்க வேண்டும் என்று சொன்னார்கள். அதனாலதான் அவரவருடைய ஆச்சாரியன் யாரோ, நீங்கள் யாரை குருவாக நினைக்கிறீர்களோ, நீங்கள் ராகவேந்திரரை குருவாக நினைத்தால் வியாழக்கிழமை நாளிலே வணங்குங்கள், நீங்கள் சாய்பாபாவை குருவாக நினைத்தால் அதே வியாழக்கிழமை நாள் என்பது சாய்பாபாவை வணங்குவதற்கும் ஏற்ற நாளாக அமைந்திருக்கிறது. இன்னும் ஒரு சில பேர் வந்து நாங்கள் ஆச்சாரியர், நாங்கள் வந்து காஞ்சி பரமாச்சாரியாரை தான் குருவா வச்சுட்டு இருக்கோம்னு சொல்லுவா. இப்படி அவரவர்கள் தங்களுடைய குருமார்களை வணங்குவதற்குரிய நாளாக இந்த வியாழக்கிழமை நாள் என்பது பயன்படுகிறது. இந்த புதன் அப்படிங்கிற ஒரு கிரகத்தை வந்து புத்திகாரகன்னு சொன்னோம். அதே நேரத்திலே அந்த கல்வி அறிவுன்னு சொல்றோம் இல்லையா, கல்வி அறிவு மட்டுமல்ல நீதி போதனைகள்னு சொல்றோம் இல்லையா, அந்த நீதி, நேர்மை, நாணயம் போன்ற அந்த விஷயங்களை நமக்கு கற்றுத்தரக்கூடிய கிரகமாகத்தான் இந்த குரு என்கின்ற அந்த வியாழனை சொல்லி இருக்கிறார்கள். இந்த நீதி, நேர்மை, நாணயம் இது போன்ற விஷயங்களை நாம் வாழ்க்கையிலே கற்றுக்கொண்டாலே நேரான பாதையில் பயணிக்க முடியும் தானே. நேரான பாதையிலே பயணித்தால் கஷ்டம் என்பதே இருக்காது தானே. எப்பொழுது குறுக்கு வழி அப்படிங்கிறத ஒன்று யூஸ் பண்றோமோ அப்பதானே பிரச்சனைங்கிறதே வர்றது. அந்த குறுக்கு வழி இல்லாமல் நேர்வழியிலே செல்ல வேண்டும். எப்பொழுதுமே நீதி, நேர்மை, நாணயத்தை கடைபிடிக்க வேண்டும் என்கின்ற அந்த கருத்தினை வலியுறுத்தி எல்லோருக்கும் நீதி போதனைகளை செய்வதுதான் இந்த குரு என்கின்ற கிரகத்தினுடைய பணியாக அமைந்திருக்கிறது. இப்ப அப்படியே யோசிச்சு பாருங்களேன், நம்ம இந்த மத குருமார்கள் எல்லாமே சொல்றோம் இல்லையா? இந்த குருமார்கள் எல்லோருமே எதற்காக, அவர்களை ஏன் நாம் தெய்வமாக வணங்குகிறோம் சொன்னா, அவர்களும் இது போன்ற பாதையிலே வாழ்ந்து காட்டி நமக்கும் சரியான கருத்துக்களை ஆலோசனை சொல்லிக்கொண்டே இருந்தவர்கள் தானே, அட்வைஸ் பண்ணிட்டே இருந்தாதானே. எப்பொழுதுமே இப்படித்தான் வாழ வேண்டும், ஒழுக்க சீலனாக வாழ வேண்டும். ஒழுக்கம் விழுப்பம் தரலாம், ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும் சொல்லி வள்ளுவர் சொல்லியிருப்பார் தெரியுமா? அப்படிப்பட்ட ஒழுக்கத்தை கற்றுக் கொடுப்பதுதான் ஒரு குருவினுடைய பணி. அப்படிப்பட்ட குருமார்களைத்தான் நாம் வணங்கி வருகிறோம் தானே. ஒரு சில பேர் ராமகிருஷ்ண பரமஹம்சரை வணங்குவார்கள், ஒரு சில பேர் விவேகானந்தரை வணங்குவார்கள். இவர்கள் அத்தனை பேருமே பார்த்தோம்னா அந்த குருவாரத்தை பிரதானமாக எடுத்துக்கொள்வார்கள். எதற்குன்னு சொன்னா, குரு அப்படின்னு சொன்னாலே ஒரு அட்வைசர், ஒரு ஆலோசகர். நமக்கு ஆலோசகர்னு சொல்றதை விட நமக்கு இப்படித்தான் வாழ வேண்டும் என்கின்ற அந்த விதிமுறைகளை வகுத்து தந்திருப்பவர்கள், சூத்திரங்களை வகுத்து தந்திருப்பவர்கள், அந்த சாஸ்திரங்களை நமக்கு வலியுறுத்தி சொல்லி கொடுத்தவர்கள் என்பதால் தான் அவர்களை நாம் ஆசிரியர்களாக வணங்குகிறோம். அந்த ஆசிரியர்களுக்கு உரிய நாளாக, அதாவது தேவ குணத்தை நமக்கு கற்றுத் தந்தவர்களாக இவர்கள் இருப்பதால் அந்த தேவ குருவாகிய அந்த வியாழக்கிழமை நாளிலே நாம் நம்முடைய குருமார்களையும் வணங்கி கொண்டிருக்கிறோம். ஆக வியாழக்கிழமை நாளுக்கும் அந்த குருமார்களுக்கும் நெருங்கிய தொடர்பு உண்டு அப்படிங்கிறதுக்காக சொல்லிக்கிறோம். இதுல என்ன சார் ஸ்பெஷாலிட்டி அப்படின்னு சொன்னோம்னா, இப்ப நம்ம ஒரு கம்பாரிசன்ங்கிறத சொன்னோம். சுக்கிரனும் குருதான், அவர் வந்து அசுர குருவாக இருந்தாலும் ஆனாலும் அவர் யாருக்கெல்லாம் குருவாக இருக்கிறார்? அசுரர்களுக்குத்தான் குருவாக இருக்கிறார். ஷார்ட்கட்ல போய் ஈஸியா ஃபாலோ பண்றதுக்கு, நீ ஈஸியா செல்வ வளத்தை பெறுவதற்குத்தான் சொல்லி கொடுத்திருக்கிறாரே தவிர இது போன்ற நீதி நேர்மை நாணயத்தை கடைபிடிக்க வேண்டும் என்று இந்த அசுர குருவானவர் சொல்லித் தரவில்லை. அதனாலதான் நம்ம அவரை குருவாக நாம் நினைப்பதில்லை. அவர் அசுரர்களுக்கு மட்டும்தான் குரு. ஆனால் நாம் மனித குணத்தை கொண்டிருக்கிறோம். மனிதர்கள் என்பவர்கள் தேவர்களிலே பாதி. ஆக நாம் இந்த தேவகுருவிற்குரிய நாளாகிய இந்த வியாழக்கிழமையை, இந்த வியாழன் என்கின்ற கிரகத்தை தான் நாமும் குருவாக கொள்கிறோம். அதனால்தான் இந்த நாளிலே நாம் நம்முடைய குருமார்களை வணங்கி வருகிறோம். இது போன்ற சந்தேகங்கள் உங்களுடைய மனதிலே தோன்றலாம். உங்கள் மனதிலே தோன்றக்கூடிய சந்தேகங்களை கீழே உள்ள வாட்ஸ்அப் எண்ணிற்கு அனுப்புங்கள். நம்முடைய Arthamulla Aanmeegam பகுதியில் இவை பற்றி விரிவாக விவாதிக்கலாம். சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.